நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நல்லதை விதைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு நிறைய கெட்டது நடக்குதா? நீங்க நல்லது செய்றீங்க, உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் கெட்டதா நடக்குதா? நிறைய நேரம் நம்ம செய்யற செயலுக்கு ஏற்ற பலன் கிடைக்காம ரொம்ப துக்கத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, நீங்க என்ன நன்மை செஞ்சீங்களோ, இல்லை என்ன நன்மை செய்ய போறீங்களோ, இல்லை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ, அதற்கு ஏற்ற பலனை கர்த்தர் தருவார். ரூத்து எழுதின சரித்திர புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வார்த்தையினுடைய முதல் பகுதி இப்படியாக சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை நீ உனக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்க என்ன காரியங்கள், ஐயோ நான் நல்லதெல்லாம் செய்றேன், ஆனா எனக்கு கெட்டதாவது முடியுது, நான் மற்றவங்களுக்கு எதுவுமே தீமை செய்யக்கூட மனசுல கூட நினைச்சது கிடையாது, என் வாயால கூட பேசுனது கிடையாது, ஆனா எனக்கு நடக்கிறதெல்லாம் தீய செயலா நடக்குது, ஆனா தீய செயலை செய்யறவன் எல்லாம் நல்லா இருக்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? பலனை காண முடியாம, அவன் விதைச்ச விதைக்கு ஏற்ற பலனை காண முடியாம ரொம்ப துக்கத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், பயப்படாத, உன் செய்கைக்கு தக்க பலன், என்னென்ன காரியங்களெல்லாம் நல்லது செய்தாயோ அதற்கு ஏற்ற பலனை நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது எந்த விதத்திலெல்லாம் தருவார்? நீங்கள் எந்தெந்த விதத்திலெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ, ஒருவேளை அது ஒரு ஆசீர்வாதத்தின் வழியாக வந்தால் நல்லா இருக்குமே, அல்லது ஒரு கல்வி என்கிற ஒரு வழியாக வந்தால் நன்றாக இருக்குமே, ஒரு வேலை என்கிற ஒரு விதமாக வந்தால் நன்றாக இருக்குமே, சில விதமான நன்மை என்கிற விதமாக வந்தால் நன்றாக இருக்குமே, பொருளாக வந்தால் நன்றாக இருக்குமே, எந்த விதத்திலே பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அதற்கு ஏற்ற பலனை, நீ உங்கள் செய்கைக்கு ஏற்ற பலனை கர்த்தர் நிச்சயமாய் தருவார். பல விதத்துல நீங்க குழப்பத்தோடு கூட இருக்கலாம். அநேக நேரத்துல நம்ம நல்லது செஞ்சிருப்போம், சில பேர் அதை கெட்டதா கூட மாத்தி சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் பத்தி ஒரி பண்ணிக்காதீங்க. நான் இப்படி சொன்னேன், அவங்க அதை மாத்தி சொன்னாங்க. கர்த்தர் நீங்க என்ன சொன்னீங்களோ அதற்கேற்ற பலனை கர்த்தர் செய்வார். நீங்க நல்லது செஞ்சிருப்பீங்க, அது அவங்க பார்வைக்கு அது கெட்டது போல தெரிஞ்சிருக்கலாம். பாருங்க, நிறைய நேரம் மனுஷங்க அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனா கர்த்தர் அப்படி பார்க்கிறவர் அல்ல. நம்முடைய இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். மனுஷ முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ நம்முடைய இருதயத்தை பார்த்து நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் நமக்கு காண்பிப்பாராக. நிறைய நேரம் நம்ம தப்பு பண்ணியிருப்போம். இன்னைக்கு நீங்க உங்களை கரெக்ட் பண்ணணும். எப்படின்னா, இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன், என் செய்கை கர்த்தருக்கு பிரியமா மாறணும், நான் எதை விதைக்கிறேனோ அதை தான் நான் அறுக்க போறேன், அதனால நான் நல்லதை விதைக்க போறேன், நல்லதை அறுக்க போறேன்னு சொல்லி நீங்க நல்லதையே விதைங்க. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் வானத்தை திறந்து உங்களுக்கு கொடுப்பார். நீங்க எந்த விதத்தில் கேட்குறீங்களோ அந்த விதத்துல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்றைக்கு பலன் கிடைக்கிற நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. God bless you.